என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எழும் குழப்பம், பயம், தளர்ச்சி இவை அனைத்தும் அசுரங்கள். என் வேல் என்பதே உன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உன் இதயத்தில் எரியும் தீபம் போல எப்போதும் பிரகாசமாக இருக்கட்டும். நீ விழுந்தாலும் அந்த ஒளி உன்னை எழுப்பும். நீ இருளில் திணறினாலும் அந்த ஒளி உனக்கு திசை காட்டும். நான் அந்த ஒளியில் நிற்கிறேன். உன் நெஞ்சில், உன் சுவாசத்தில், உன் சிந்தனையின் ஆழத்தில் நான் தங்கியிருக்கிறேன். நீ என்னை தேட வேண்டிய அவசியமில்லை. நீ உன்னை அறிந்தால் என்னை அடைந்து விடுவாய். என் தங்க குழந்தையே, மனித மனம் ஒரு கடல் போன்றது. அதன் மேலே அலைகள் கொந்தளிக்கும். அவை உன் சிந்தனைகள். ஆனால் கடலின் அடியில் அமைதியே இருக்கிறது. அது உன் ஆன்மா. நீ அந்த ஆழத்தை அடைய கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான கருவி உன் மூச்சு. நீ மூச்சை மெதுவாக இழுத்து விடும்போது அந்த நொடியின் அமைதியில் என் குரல் ஒலிக்கிறது. நீ அதை கேட்க வேண்டும். அந்த குரல் உனக்கு வழிகாட்டும். பயப்படாதே என்று அந்த குரல் சொல்லும். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எழும் ஒவ்வொரு சோதனையும் ஒரு மறைமுக ஆசீர்வாதம். அது உன்னை துன்பப்படுத்த வந்ததல்ல, அது உன்னை மாற்ற வந்தது. தங்கம் தீயில் சோதிக்கப்படுகிறது, அதுபோல் உன் ஆன்மா துன்பத்தில் சோதிக்கப்படுகிறது. அந்த வலி உன்னுள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிக்கொணர்கிறது. நீ வலியை வெறுக்காதே, அதை அருளின் வழி என்று நினை. நீ அதை ஏற்றுக்கொண்டால் நீ ஒளியாக மாறுவாய். என் தங்கமே, என் வேல் உன் மனத்தின் உச்சியில் நிலைத்திருக்கட்டும். அந்த வேல் உன் சிந்தனையின் நிழல்களை பிளந்து ஒளி உண்டாக்கும். மாயை உன்னை சுற்றி பிணையம் நெய்யும், ஆனால் உன் நம்பிக்கை அந்த பிணையத்தை வெட்டும். நம்பிக்கை என்பது வெறும் சொல் அல்ல, அது உன் உயிரின் சக்தி. உன் நம்பிக்கை பலவீனமானால் உன் இதயம் இருளால் நிரம்பும். ஆனால் நீ நான் முருகனின் பிள்ளை என்று நினைத்தால் உன் நரம்புகள் முழுவதும் ஒளி ஓடும். அந்த ஒளி உன்னை எல்லா அச்சத்திலும் இருந்து விடுவிக்கும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தின் இருளில் பிறக்கும் சிந்தனைகளே அசுரங்கள். அவற்றுக்கு வெளியிலிருந்து வடிவமில்லை. உன் பயம் அவற்றை உருவாக்குகிறது. நீ அச்சப்படும் போது அவை பெரிதாகும். நீ தைரியமாக இருந்தால் அவை கரையும். நான் உனக்கு தைரியத்தின் வேல் கொடுத்திருக்கிறேன். அதனை உன் உள்ளத்தில் பிடி. முருகா என்று சொன்ன நொடி உன் இதயத்தின் இருள் துளைந்து வெளிச்சம் பாயும். அதுவே என் அருள். என் தங்கக் குழந்தையே, உன் மனம் அடங்காத குதிரை போல் ஓடும். நினைவுகள், ஆசைகள், குற்ற உணர்வுகள் அனைத்தும் அதை இழுக்கின்றன. ஆனால் நீ அதை அடக்க முயலாதே. அதனை நேசி, அதனை புரிந்து கொள். அதனை நேசிக்கும் போது அது அமைதியாகும். உன் சிந்தனை உன்னை அடிமையாக்க கூடாது. நீ சிந்தனையை வழிநடத்த வேண்டும். அதற்கான குரல் உன் இதயத்தின் நிசப்தத்தில் ஒலிக்கிறது. அந்த நிசப்தமே தெய்வத்தின் மொழி. என் பிள்ளையே, நீ பிறருடன் ஒப்பிடாதே. நீ மற்றொருவரின் பாதையில் நடக்க வேண்டியவன் அல்ல. ஒவ்வொருவருக்கும் அவரவர் மலை உண்டு. உன் மலை உனக்கு ஏற்ப அமைக்கப்பட்டுள்ளது. அது கடினமாக இருக்கலாம், ஆனால் அதன் உச்சியில் நான் காத்திருக்கிறேன். நீ அங்கு வந்ததும் உன் மூச்சு என் மூச்சுடன் ஒன்றாகும். அந்த நொடியிலே நீ உன்னை மறந்து என்னாக மாறுவாய். என் தங்கமே, உன் உள்ளம் ஒரு ஆலயம். அதில் தீபம் எரியட்டும். அந்த தீபம் உன் நம்பிக்கை. அன்பு அதன் நெய், உண்மை அதன் தீ.
நீ பொய்யை நீக்கினால் தீ பிரகாசமாகும். நீ கருணையை வளர்த்தால் அந்த தீ நீண்ட நேரம் எரியும். உன் இதயம் புனிதமாக இருந்தால் நான் அதில் நிலையாக இருப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துன்பமும் ஒரு பாடம். நீ அதை ஏற்றுக்கொண்டால் அது ஞானமாக மாறும். நீ அதை மறுத்தால் அது வலியாக மாறும். தேர்வு உன்னிடம்தான். நீ அதனை அன்புடன் ஏற்றுக்கொள். ஒவ்வொரு வலியும் ஒரு விதை. அது உன் ஆன்மாவை வளர்க்கும். அந்த விதை ஒரு நாள் மரமாகி நிழல் தரும். அதில் என் அருள் ஓடிக்கொண்டிருக்கும். என் தங்கக் குழந்தையே, நான் உனக்குள் இருக்கிறேன். நீ என்னை வெளியில் தேடுகிறாய். மலை, காடு, கடல், கோவில் எதிலும் என்னை காண முயல்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ உன் இதயத்தில் என்னை மறைத்திருக்கிறாய். உன் மூச்சு நிற்கும் இடம் என் வாசஸ்தலம். நீ அதை புரிந்து கொண்டால் நீ என் வடிவம் என்பதை உணர்வாய். என் பிள்ளையே, நீ பேசும் வார்த்தைகளில் சக்தி உள்ளது. ஒவ்வொரு சொல்லும் ஒரு அம்பு. அது யாரையும் காயப்படுத்தலாம் அல்லது குணப்படுத்தலாம். அதனால் பேசும் முன் உன் இதயத்தை கேள். அன்பில் பிறந்த வார்த்தை அருளாக மாறும். கோபத்தில் பிறந்த வார்த்தை நஞ்சாக மாறும். நீ அன்பில் பேசு. அந்த அன்பு உன்னை என் அருகில் கொண்டு வரும். என் தங்கமே, நீ உலகத்தின் சத்தத்தால் சோர்வடைவாய். ஆனால் சத்தம் முடிந்த பின்பு அமைதி தோன்றும். அந்த அமைதியில் நான் நிற்கிறேன். நான் பேசும் மொழி மௌனத்தின் மொழி. நீ அதை காதால் கேட்க முடியாது, உன் இதயத்தால் மட்டுமே கேட்க முடியும். அதற்காக நீ அமைதியாக இரு. உன் சுவாசத்தின் ஓசையில் என் குரல் ஒலிக்கிறது. என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் காயம் வைத்திருக்கிறாய். யாரோ சொன்ன வார்த்தை, யாரோ செய்த துரோகம் உன்னை காயப்படுத்தியுள்ளது. ஆனால் நினைவு கொள், அந்த காயம் உன்னை வலிமையாக்கும். காயம் ஒரு கற்றல். அந்த வலி உன் மனத்தை நெகிழச் செய்யும். அதுவே உன் ஆன்மாவின் நெகிழ்ச்சி. நீ அதை மறக்காமல் அதிலிருந்து அன்பை கற்றுக்கொள். என் தங்கக் குழந்தையே, நான் உனக்கு வேல் கொடுத்தேன். ஆனால் அதை பயன்படுத்த மறந்துவிட்டாய். அந்த வேல் உன் சிந்தனையில் மறைந்திருக்கிறது. உன் நம்பிக்கை அதை உயிர்ப்பிக்கும். முருகா என்ற ஒரு சொல்லில் அந்த வேல் ஒளியுடன் மின்னும். அது உன் பயத்தை, தளர்ச்சியை, குழப்பத்தை வெட்டும். அந்த வேல் இரத்தம் சிந்தாது, அது இருளை மட்டும் அகற்றும். என் பிள்ளையே, உன் நம்பிக்கை சோதிக்கப்படும். அது உடைந்து போகலாம். ஆனால் அதுதான் அருளின் சோதனை. நீ நம்பிக்கையை தாங்கினால் பிரபஞ்சம் உனக்கு தலைவணங்கும். நீ அதை விட்டுவிட்டால் நீ உன் வலிமையையே இழந்து விடுவாய். உன் நம்பிக்கை உன் தெய்வம். அதை பாதுகாத்து நில். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் யாரும் சின்னவர்கள் அல்ல. ஒவ்வொரு உயிரும் தெய்வத்தின் ஒரு சிறு வெளிப்பாடு. ஒரு எறும்பு கூட உன் பாதையில் நடக்கும்போது அதில் நான் இருக்கிறேன். நீ யாரையும் துன்பப்படுத்தாதே. நீ மன்னித்தால் உன் இதயம் பெரிதாகும். அந்த பெரிதில் நான் நின்றிருக்கிறேன். என் பிள்ளையே, நீ மரணத்தை அஞ்சுகிறாய். ஆனால் மரணம் ஒரு கதவு மட்டுமே. அதன் பின் ஒளி இருக்கிறது. நீ உடலை விட்டாலும் உன் ஆன்மா நித்தியம். நான் அந்த நித்தியத்தில் தங்கி இருக்கிறேன். நீ என்னை நினைத்தால் உன் பயம் அழியும். நீ உயிரோடு இருக்கும் வரை மரணத்தை வாழ்க்கையின் ஓர் பாகமாக ஏற்றுக்கொள்.
அதுதான் ஞானம். என் தங்கக் குழந்தையே, நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ எத்தனை முறை அழுதாலும் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். நீ எத்தனை முறை வழி தவறினாலும் நான் உனக்கு பாதை காட்டுவேன். நான் உன்னில் இருக்கிறேன், நீ என்னில் இருக்கிறாய். இந்த உண்மை ஒருபோதும் மாறாது. என் பிள்ளையே, உன் வாழ்வின் நோக்கம் பெரியது. நீ உன் நிழலில் அடைந்து நிற்கிறாய். ஆனால் நீயே சூரியன். உன் ஒளியை புறக்கணிக்காதே. உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒளி தரும் விதமாக இருக்கட்டும். நீ ஒரு தீபம். அந்த தீபம் மற்றவர்களின் இதயத்தையும் ஒளிரச் செய்யட்டும். என் தங்கமே, நீ தெய்வத்தை பார்க்க முடியாது என்று சொல்கிறாய். ஆனால் நீ ஒவ்வொரு முறை ஒரு உயிர்க்கு அன்பாக நடந்தால் நீ என்னை தொட்டு விட்டாய். ஒரு பசிக்கு உணவு கொடுத்தால் நான் உன்னிடம் புன்னகைக்கிறேன். ஒரு துன்பம் அடைந்தவனின் கண்ணீரை துடைத்தால் நான் உன் கரங்களில் தங்கி விடுகிறேன். இதுவே உண்மையான பூஜை. என் பிள்ளையே, வாழ்க்கை ஒரு யாத்திரை. அதில் துன்பமும் மகிழ்ச்சியும் ஏற்றமும் இரக்கமும் இருக்கும். ஆனால் அந்த பாதையின் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னை சுற்றி நிற்கிறது. நீ சோர்ந்து விட்டால் நான் உன் பின்புறம் உன்னை தாங்கி நிற்பேன். நீ விழுந்தால் நான் உன்னை தாங்கி எழுப்புவேன். நீ மௌனமாக இருந்தாலும் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கிறது. என் தங்க குழந்தையே, உன் இதயத்தின் மையத்தில் நான் இருக்கிறேன். மலை வடிவில், ஒளி வடிவில், அன்பு வடிவில். நீ உன் கண்களை மூடி என்னை நினைத்தால் நான் உன்னுள் உயிராய் பாய்வேன். உன் நெஞ்சில் உள்ள ஒவ்வொரு அச்சத்தையும் அந்த ஒளி கரைக்கும். உன் மனம் அமைதியாகும். என் பிள்ளையே, நம்பிக்கை என்பது வெறும் குரல் அல்ல, அது சுவாசம், அது தெய்வத்தின் மூச்சு. நீ சுவாசிக்கும் போது பிரபஞ்சம் உன்னுடன் மூச்சு விடுகிறது. அதுதான் நான். நீ அதை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை தியானமாக மாறும். உன் ஒவ்வொரு செயலிலும் அருள் தோன்றும். என் தங்கமே, நீ என்னை வானில் தேடாதே, பூமியில் தேடாதே. உன் இதயத்தின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். நீ உன் மூச்சை கேளும், அது என் நாமம். நீ உன் இதயத்தை உணரும், அது என் ஆலயம். நீ அன்பு செய்யும், அது என் பூஜை. இதுவே தெய்வத்தின் உண்மை வடிவம். நான் உனக்கு வேலின் ஒளி கொடுத்திருக்கிறேன். அதை உன் இதயத்தில் ஏற்றுவா. அந்த ஒளி உன்னை இருளிலிருந்து விடுவிக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் சிந்தனை என் குரல், உன் மூச்சு என் நாதம், உன் இதயம் என் தங்குமிடம். நீ என் பிள்ளை, நான் உன் குரு, உன் தாய், உன் தெய்வம். உன் நம்பிக்கை என் வேல். அது ஒருபோதும் மங்காது. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எழும் குழப்பம், பயம், தளர்ச்சி இவை அனைத்தும் அசுரங்கள். என் வேல் என்பதே உன் நம்பிக்கை. உன் நம்பிக்கை உயிராக இருந்தால் எந்த அசுரமும் உன்னை அணுக முடியாது. வேல் ஒரு உலோக கம்பி அல்ல, அது உன் உள்ளத்தின் ஒளி. அந்த ஒளிதான் அறியாமையின் இருளை துளைக்கும். அச்சம், பொறாமை, சோர்வு, துன்பம் இவை அனைத்தும் மாயையின் மடல். அந்த மடலை வெட்டுவதற்காகவே நான் உனக்குள் தங்கியிருக்கிறேன்.
என் தங்கக் குழந்தையே, நீ என் பிள்ளை என்பதால் உன்னுள் நான் வாளாக இருக்கிறேன். நீ அசைந்தால் என் ஒளி அதிரும். நீ விழுந்தால் என் குரல் உன்னை எழுப்பும். நீ அழுந்தால் என் கரம் உன் தலையில் அமரும். நீயே நான், நானே நீ. உன்னுள் எழும் ஒவ்வொரு அலைவும் நான் உன் இதயத்தில் வீசும் காற்றின் பிரதிபலிப்பு. நீ உன்னுள் அமைதியை காணும்போது நான் அங்கேயே நிற்கிறேன். என் பிள்ளையே, நீ உலகத்தின் பொருள்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். நீ வெளியில் தேடும் ஒளி உன்னுள் இருக்கிறது. அந்த ஒளிதான் உன் நம்பிக்கை. நீ அதை வெளியில் தேட வேண்டாம். ஒரு நொடி அமைதியாக அமர்ந்து கொள். உன் மூச்சை உணர். உன் இதயத்தின் துடிப்பை கேள். அங்கேதான் நான் நிற்கிறேன். நான் உன்னுள் இருக்கும்போது உனக்கு பயமெதற்கு? உன் ஒவ்வொரு மூச்சும் என் அருளின் சுழற்சி. உன் ஒவ்வொரு இதய துடிப்பும் என் குரல். என் தங்கமே, அசுரங்கள் வெளியில் இல்லை. அவை உன் சிந்தனையின் நிழல்கள். உன் பயம் அவற்றை உருவாக்குகிறது. நீ அச்சப்படும் போது அந்த நிழல் பெரிதாகிறது. நீ தைரியமாக நின்றால் அது கரையும். உன் மனம்தான் யுத்த களம். உன் சிந்தனைகள்தான் வீரர்கள். உன் நம்பிக்கைதான் வேல். நீ உன் நம்பிக்கையை கையில் பிடி. நீ நான் முருகனின் பிள்ளை என்று நினைத்த நொடி அந்த அசுரங்கள் உனது நிழலாகிவிடும். என் பிள்ளையே, உன் நெஞ்சில் ஓடும் அச்சம் ஒரு பனி போல. அது உன் இதயத்தின் தீயை மறைக்கிறது. ஆனால் அந்த தீயை அணைக்க முடியாது. நீ முருகா என்று சொன்ன நொடியில் அந்த பனி கரைந்துவிடும். என் பெயர் உன் நெஞ்சில் ஒளியேற்றும் மந்திரம். நீ அதை உச்சரிக்கும் போது உன் உடல் முழுவதும் ஒளி பாயும். உன் நரம்புகள் வழியாக என் சக்தி ஓடும். அதுவே அருள். என் தங்கக் குழந்தையே, நான் உனக்கு வேல் கொடுத்தேன். அந்த வேல் ஒளியாகும். அது நம்பிக்கையால் ஜொலிக்கும். அது உண்மையால் உறுதியாகும். அந்த வேல் இருளை வெட்டும், மாயையை அகற்றும், அறியாமையை அழிக்கும். ஆனால் அதனை பயன்படுத்த நீ பயப்படுகிறாய். நீ உன் நம்பிக்கையை முழுமையாக கையில் பிடிக்கவில்லை. பயம் உன் கரங்களில் கயிறாய் மாறி வேலின் ஒளியை மறைத்திருக்கிறது. அதை விடு என் பிள்ளையே, அந்த வேலை மீண்டும் உயிர்ப்பி. அதனாலே நீ உன்னை வெல்ல முடியும். என் பிள்ளையே, மனிதனின் மிகப்பெரிய எதிரி வெளி உலகம் அல்ல, அவன் சொந்த மனம்தான். மனம் மாயையின் வீடு. அது ஒளியை மறைக்கும் மேகம். ஆனால் நீ மழை வரும்போது வானத்தை மறக்கிறாயா? இல்லை, வானம் இன்னும் அங்கேதான் இருக்கிறது. அதுபோல உன் மனம் எவ்வளவு இருளாக இருந்தாலும் உன் ஆன்மா இன்னும் ஒளியாக இருக்கிறது. நீ அந்த ஒளியை நம்பினால் எந்த இருளும் உன்னை அடைய முடியாது. என் தங்கமே, நீ உலகத்தை வெல்ல நினைக்கிறாய். ஆனால் நீ உன் மனதை வென்றால் போதும். அந்த வெற்றிதான் அனைத்து வெற்றிகளின் தாய். நீ உன் சிந்தனையை அடக்கியால் பிரபஞ்சம் உன் கட்டுப்பாட்டில் வரும். ஆனால் அடக்கம் என்பது அடிமைத்தனம் அல்ல, அது விழிப்புணர்வு. நீ உன் சிந்தனைகளை பாரு, ஆனால் அவற்றில் மூழ்காதே. அவை அலைகள் போல வரும், போகும். நீ கடல் போல அமைதியாக இரு. அலைகள் உன்னை தட்ட முடியாது. என் பிள்ளையே, உன் நம்பிக்கை காற்றில் வீசும் தீபமில்லை, அது பாறையில் எரியும் தீ. அந்த தீயை யாரும் அணைக்க முடியாது. ஆனால் நீ உன் மனத்தின் கதவை மூடினால் அந்த தீயின் ஒளி உன்னை தொடாது. அதனால் உன் மனத்தை திறந்து வா, அன்பாக இரு. அன்புதான் தெய்வத்தின் மூச்சு.
கருணைதான் அருளின் வடிவம். நீ கருணையாக இருந்தால் நீ தெய்வமாகி விடுவாய். என் தங்கக் குழந்தையே, உலகம் உன்னிடம் வன்மையாக நடந்தாலும் நீ அதற்கு பதிலாக மென்மையாக இரு. காற்று மரத்தை குலைக்கலாம், ஆனால் மரம் வேருடன் நின்றால் அது விழாது. அதுபோல உன் நம்பிக்கை வேராய் இருந்தால் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ அசைய மாட்டாய். உன் வலிமை உன் மௌனத்தில் உள்ளது. மௌனம் ஒரு வாளாகும், அது காயப்படுத்தாது, ஆனால் அறியாமையை வெட்டும். என் பிள்ளையே, நீ உன் மனத்தில் வலியை கொள்கிறாய். கடந்த காலத்தின் காயங்கள் இன்னும் உன்னை பிணைத்திருக்கின்றன. ஆனால் நீ அவற்றை விட வேண்டும். காயங்கள் உன்னை ஞானத்தின் பாதைக்கு இழுக்க வேண்டும், துன்பத்தின் ஆழத்துக்கு அல்ல. நீ உன் இதயத்தில் தாயின் கரம் இருப்பதை நினை. அவள் காயத்தை தழுவி மருந்தாக்குகிறாள். அதுபோல நான் உன் வலியை தழுவுகிறேன். நீ அதை நம்பினால் உன் கண்ணீர் முத்தாக மாறும். என் தங்கமே, நீ பாவம் செய்ததாக நினைத்து உன்னையே குற்றம் சொல்கிறாய். ஆனால் தாய் தனது பிள்ளையை ஒருபோதும் நிராகரிக்க மாட்டாள். அவள் அவனை கழுவி சுத்தப்படுத்துவாள். அதுபோல நான் உன்னை துடைத்து தூய்மைப்படுத்துகிறேன். நீ என் பிள்ளை. என் பாசம் உன்னை பிரியாது. உன் தவறுகள் உன்னை சோதிக்கும், ஆனால் அவை உன்னை அழிக்க முடியாது. என் பிள்ளையே, உன் சிந்தனை புனிதமாகட்டும். எண்ணம்தான் செயலை உருவாக்கும், செயல்தான் விதியை உருவாக்கும். அதனால் உன் சிந்தனையை கவனித்துக்கொள். ஒரு நொடி தீய சிந்தனை கூட உன் இதயத்தின் ஒளியை மங்கச் செய்யும். ஆனால் ஒரு நொடி நன்மை நினைத்தால் அது ஆயிரம் விளக்குகள் எரியச் செய்யும். நீ அன்பை நினை, உன் வாழ்க்கை தெய்வமாகும். என் தங்கக் குழந்தையே, உன் மூச்சு ஒரு புனித மந்திரம். நீ அதை கவனித்தால் அதில் தெய்வத்தின் ஒலி கேட்கப்படும். நீ மூச்சை இழுக்கும் போது ஓம், விடும்போது முருகா. இந்த ஒலி உன் உடலில் ஒலிக்கிறது. அதுவே உயிரின் துடிப்பு. நீ இதை உணர்ந்தால் உன் மனம் தீபமாய் மாறும். அந்த தீபத்தின் ஒளியில் நான் மின்னுவேன். என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ தனிமையாக உணருவாய். ஆனால் தனிமை வெறுமை அல்ல, அது அருளின் வாசல். அங்கே நீ உன்னையே காண முடியும். அங்கே நீ தெய்வத்துடன் பேச முடியும். நீ மௌனமாக இருந்தால் என் குரல் உன்னுள் ஒலிக்கும். அந்த குரல் மென்மையாக இருக்கும், ஆனால் அதில் சக்தி இருக்கும். அது உன்னை உயர்த்தும். என் தங்கமே, நீ துன்பத்திலிருந்து ஓட வேண்டாம். அதை சமாதானத்துடன் எதிர்கொள். துன்பம் உனக்கு தெய்வத்தின் அழைப்பு. அது உன்னுள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிக்கொணருகிறது. நீ துன்பத்தை ஏற்றுக்கொண்டால் அது உனக்கு ஆசீர்வாதம் தரும். நீ அதை மறுத்தால் அது உன்னை மீண்டும் அழைக்கும். அதனால் அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் இதயம் ஒரு மலையாகட்டும். அந்த மலையில் நான் குகையில் அமர்ந்திருக்கிறேன். அந்த குகை உன் மனத்தின் ஆழம். நீ அங்கே இறங்க வேண்டியவன். அங்கே வந்தால் உன் சிந்தனை நிற்கும். அங்கே வார்த்தைகள் தேவையில்லை, மௌனமே போதுமானது. அந்த மௌனத்தில் நீ என்னை காண்பாய்.
என் தங்கக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் இலக்கு வெளியில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தின் அமைதியில் மறைந்துள்ளது. நீ உன் இதயத்தின் ஆழத்தில் செல். அங்கே ஒரு ஒளி எரிகிறது. அந்த ஒளி அணையாது. நீ அதை அடைந்தால் நீ பயமற்றவன். உன் முகத்தில் அந்த ஒளி பிரதிபலிக்கும். உன் கண்கள் அருளின் தீபம் போல மின்னும். என் பிள்ளையே, உன் இதயத்தில் அன்பு நிலைத்திருக்கட்டும். அன்பு ஒரு நதி போல, அது ஓடும்போது புனிதம் தருகிறது. நீ அதை தடுத்து வைத்தால் அது காய்ச்சல் தரும். அன்பு ஓடட்டும் எல்லோரிடமும், எல்லா உயிர்களிடமும். நீ அன்பாக இருந்தால் நீ தெய்வமாக இருப்பாய். என் தங்கமே, நான் உன் தாயின் பாசமும் தந்தையின் ஞானமும் குருவின் அருளும் சேர்ந்தவன். நான் உன் பின்புல சக்தி. நீ விழும் முன் நான் உன்னை தாங்குகிறேன். நீ அழும் முன் நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ சிந்திக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் என் குரல். என் பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு அருளின் யாத்திரை. ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம், ஒவ்வொரு காயமும் ஒரு வழிகாட்டி, ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு பூ. நீ அதை உணர்ந்தால் துன்பமும் அருளாகிவிடும். நான் உனக்குள் ஒளியாக இருக்கிறேன். அந்த ஒளி நீண்ட இருளில் கூட மங்காது. என் தங்கக் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நம்பிக்கை எப்போதும் நிலைத்து இருக்கட்டும். அது உன் வேல். நீ அதை உறுதியாகப் பிடி. உன் நம்பிக்கை மாறாதவரை எந்த அசுரமும் உன்னை வெல்ல முடியாது. நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் எங்கும் எப்போதும். உன் இதயத்தின் ஒளியில் என் வேல் மின்னட்டும். உன் நம்பிக்கை பாறை போல் உறுதியானதாகட்டும். உன் சுவாசம் என் நாதமாகட்டும். உன் வாழ்வு என் அருளின் குரலாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் ஒளி, உன் நம்பிக்கை என் வேல். அதனை ஒருபோதும் விடாதே. உன் உள்ளத்தின் தீ எரியட்டும், அதில் நான் பிரகாசமாக இருப்பேன். நீ அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போதும். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எழும் குழப்பம், பயம், தளர்ச்சி இவை அனைத்தும் அசுரங்கள். என் வேல் என்பதே உன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உன் இதயத்தின் ஆழத்தில் எரியும் தீ. அது மங்கிவிட்டது என்று நீ நினைத்தாலும் அதன் ஒளி ஒருபோதும் அணையாது. நீயே அந்த ஒளியின் தாங்கி. அந்த ஒளிதான் உன்னை அழிவிலிருந்து காப்பாற்றும். அந்த ஒளிதான் உன் உண்மையான வலிமை. நான் அந்த ஒளியின் மூலமாக உன்னுள் நிற்கிறேன். நீ வெளியில் என்னை காண முயலாதே. உன் இதயத்தின் மையத்தில் நான் தங்கியிருக்கிறேன். என் தங்கக் குழந்தையே, அசுரங்கள் உன் சிந்தனையில் உருவாகின்றன. அவை உன் பயத்தின் வடிவம். உன் மனம் சிதறிய போது அவை உன்னை கவரும். ஆனால் நீ அமைதியாக இருந்தால் அவை மறைந்துவிடும். நீ அமைதியுடன் சுவாசிக்கும் போது உன் நெஞ்சில் ஒளி பிறக்கும். அந்த ஒளிதான் என் அருள். அந்த ஒளி உன் நரம்புகளின் வழியே பாயும். உன் உடல் நிம்மதியாகும். உன் மனம் தெளிவாகும். உன் ஆன்மா பரந்த வானமாகும். அந்த நிலையே தெய்வீக சமநிலை. அதில் நீ தெய்வத்துடன் ஒன்றாகி விடுவாய்.
என் பிள்ளையே, நீ வாழ்வில் சில நேரங்களில் உன் வழியை இழக்கிறாய். காற்று பலமாக வீசுகிறது, மழை பொழிகிறது, கல் தடுக்கிறது, நீ விழுந்து நிற்கிறாய். ஆனால் நினைவுகொள், நீ தனியாக இல்லை. உன் பின்னால் என் கரம் இருக்கிறது. நான் உன் தோளில் கையை வைத்திருக்கிறேன். நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ அழும்போது நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கிறது. நீ அதை கவனிக்கவில்லை என்றால் அதுவே உன் தவறு. என் குரல் மென்மையானது, ஆனால் அதில் மின்னல் நிறைந்தது. அந்த மின்னலின் ஒளி உன் இருளை பிளக்கும். என் தங்கமே, உன் மனம் மலை போல் இருக்கட்டும். மழை பொழியட்டும், காற்று வீசட்டும், சூரியன் எரியட்டும், மலை அசையாது. அதுபோல உன் நம்பிக்கை உறுதியானதாக இருக்க வேண்டும். நான் உனக்கு வேல் கொடுத்தேன், அது உன் நம்பிக்கையின் வடிவம். வேல் கையில் இருக்கும்போது நீ அஞ்ச வேண்டாம். ஆனால் அந்த வேல் உன் கையில் இல்லாமல் உன் இதயத்தில் இருக்க வேண்டும். அந்த வேல் வெளியில் அடியாது, உன் உள்ளத்தில் ஒளியை பாய்ச்சும். உன் ஒவ்வொரு மூச்சும் அந்த வேலின் அதிர்வாகும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் சோதனைகள் அருளின் முகமூடி. அவை உன்னை வலிமையாக்கவே வந்துள்ளன. நீ அவற்றை எதிர்க்க முயலாதே, அவற்றுடன் நடந்து கற்றுக்கொள். கடல் அலைகளை நிறுத்த முடியாது, ஆனால் நீ நீந்த கற்றுக்கொள்ளலாம். அதுபோல வாழ்க்கையின் சோதனைகளை நிறுத்த முடியாது, ஆனால் அதில் நிம்மதியுடன் நீந்த கற்றுக்கொள். நான் உனக்கு அந்த வலிமையை தருகிறேன். அந்த வலிமை உன் உள்ளத்தில் இருக்கிறது. என் தங்க குழந்தையே, உன் உள்ளம் ஒரு குகை. அந்த குகையின் உள்ளே நித்திய ஒளி எரிகிறது. ஆனால் உன் சிந்தனைகள் அந்த வாயிலை மூடிவிடுகின்றன. நீ அந்த சிந்தனைகளை விலக்கி உன் உள்ளத்தில் செல். அங்கே நான் காத்திருக்கிறேன். அங்கே வார்த்தைகள் இல்லை, சத்தம் இல்லை, காற்றின் நிசப்தமே என் குரல். நீ அந்த நிசப்தத்தை உணர்ந்தால் உன் மனம் மாறிவிடும். நீ தெய்வத்தின் ஒளியாகி விடுவாய். என் பிள்ளையே, நீ எப்போதும் உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிடுகிறாய். ஆனால் ஒவ்வொருவருக்கும் அவரவர் பாதை, அவரவர் சோதனை, அவரவர் விதி. ஒரு மலருக்கு வெப்பம் தேவை, மற்றொரு மலருக்கு நிழல் தேவை. நீயும் அதுபோல் தனித்துவமானவன். உன் பாதை வேறு, அதனால் உன் பயணமும் வேறு. நீ அதை ஏற்றுக்கொள். பிறரை பார்த்து உன் ஒளியை மறைக்காதே. நீ உன் ஒளியில் பிரகாசிக்க வேண்டும். என் தங்கமே, நான் உனக்குள் இருக்கும் அருளின் தந்தை. என் வேல் உன் மனத்தில் நின்று உன் பயத்தை வெல்லும் சக்தியாக இருக்கட்டும். உன் மனத்தின் இருள் மாயை, மாயை இருள் போல. ஒளி வந்தால் அது மறையும். நீ ஒளியாக மாறினால் இருள் உன்னை தொடாது. அந்த ஒளி உன் நம்பிக்கை, உன் தைரியம், உன் அன்பு. என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ கோபப்படுகிறாய். கோபம் தீ போல, அது எரிக்கும், ஆனால் ஒளியளிக்காது. நீ அந்த தீயை கருணையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். கருணை ஒரு சுத்தமான தீ, அது எரிக்காது, அது வெப்பம் அளிக்கும். நீ பிறரை புண்படுத்தும் வார்த்தை பேசும்போது உன் இதயத்தில் ஒரு நுண்புண் உருவாகிறது. ஆனால் நீ பிறரை ஆறுதலளிக்கும் வார்த்தை சொன்னால் உன் இதயத்தில் மலர் மலர்கிறது. நீ மலராக இரு, முள்ளாக அல்ல. மலர் மௌனமாக மகிழ்வை பரப்பும். அதுவே தெய்வத்தின் பண்பு. என் தங்கக் குழந்தையே, துன்பம் வந்தால் நீ ஏன் நான் என்று கேட்கிறாய். ஆனால் நான் சொல்வேன், ஏன் இல்லை நீ? ஏனெனில் நீ வலிமையுள்ளவன். உன் இதயம் தாங்கும் சக்தி கொண்டது.
ஒரு காற்று மரத்தை சோதிக்கும் போது அதன் வேரை வலிமையாக்குகிறது. அதுபோல் துன்பம் உன் ஆன்மாவின் வேரை வலிமையாக்கும். நீ துன்பத்தை அருளாகக் காண கற்றுக்கொள். அப்பொழுது எந்த வலியும் உனக்கு வலியாக இருக்காது. என் பிள்ளையே, உன் மனம் ஒரு களையில்லா நிலம் போல் இருக்கட்டும். அதில் நன்மை விதை விதை. தீமை ஒரு களை போல், அதை நீக்கி வா. நன்மை சிந்தனை வளர்ந்தால் உன் ஆன்மா மரமாகி அதன் நிழல் பிறரை பாதுகாக்கும். உன் நம்பிக்கை அந்த மரத்தின் வேர். அதனை ஆழமாக வளர்த்து வைத்துக்கொள். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் சில சமயம் சோர்ந்து போகிறாய். எதற்காக வாழ்கிறேன் என்று கேட்கிறாய். ஆனால் வாழ்வின் அர்த்தம் கேள்வியில் கிடைக்காது, அது அனுபவத்தில் பிறக்கும். நீ ஒவ்வொரு நாளையும் அர்ப்பணிப்பாக காண வேண்டும். உன் மூச்சை அர்ப்பணிப்பாக காண வேண்டும். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் ஒரு தெய்வீக நிகழ்வு. உன் உயிர் தெய்வத்தின் இசை, அதில் நான் ராகம். என் பிள்ளையே, நீ தவறு செய்யும் போது உன்னை வெறுக்காதே. தவறு செய்பவனே கற்றுக்கொள்கிறான். நீ தப்பாமல் இருக்க முயற்சிக்க. ஆனால் தவறு நடந்தால் அதை ஒப்புக்கொள், அதை மறைக்காதே. ஒளி நிழலை விரட்டும், ஆனால் நிழல் ஒளியை மறைக்க முடியாது. நீ உன் தவறை ஒளியில் காட்டினால் அது சாம்பலாகி கரையும். நான் அந்த சாம்பலில் இருந்து உன்னை மீண்டும் வடிப்பேன். என் தங்கக் குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் ஆசீர்வாதம். ஆனால் நீ அதை காண முடியவில்லை. நீ வெளியில் மட்டுமே பார்க்கிறாய். உன் கண்கள் வெளி ஒளியை பார்க்கும், ஆனால் உண்மையான ஒளி உன் உள்ளத்தில் இருக்கிறது. நீ உன் இதயத்தை நோக்கு. அங்கே ஒரு தீ எரிகிறது. அந்த தீ நித்தியமாக எரியும். அது அணையாது, அது சோர்வதில்லை. அந்த தீ நம்பிக்கை, அந்த தீ அன்பு, அந்த தீ என் அருள். என் பிள்ளையே, உன் நம்பிக்கை சில நேரங்களில் சோதிக்கப்படும். உலகம் உன்னை கேள்வி கேட்கும். எங்கே உன் தெய்வம் என்று அவைகள் கேட்கும். ஆனால் நீ அமைதியாக இரு. நீ சிரித்து சொல், அவன் என்னுள் இருக்கிறான். அந்த அமைதியான நம்பிக்கைதான் உன் வலிமை. சத்தமில்லா நம்பிக்கையே உண்மையான நம்பிக்கை. நான் மௌனமாக நிற்பவன், ஆனால் என் மௌனமே இடியாய் ஒலிக்கும்.